ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என்னோட தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆரம்பிச்சிருக்க இந்த கோடை காலத்து ஐம்பது நாள் தையல் பயிற்சியில் இன்றைக்கி பார்க்க போகிறது பதினேழாவது வகுப்பு. இந்த பதிவை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறேன்னு சொல்லக்கூடிய நண்பர்களும் சகோதரிகளும் இதுக்கு முன்னாடி உள்ள முதல் பதிவிலிருந்து வரிசையாக பார்த்துட்டே வந்தீங்கன்னா அதில் உள்ள நுணுக்கங்கள் எல்லாமே நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். என்ன ராணி?
ஆமாங்க.
அதனால் குறிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறது புத்திசாலித்தனம். சரியா? நம்ம எந்த அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறோமோ அந்த அளவுக்கு அதில் உள்ள நுணுக்கங்கள் எல்லாமே நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா ஒரு சில சின்ன சின்ன விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலன்னா கூட அதில் உள்ள பெரிய தவறுகள் வந்து எதனால் நடந்துச்சுன்னே தெரியாமல் போயிடும். அதனால் சிறு துரும்பும் சொல்லு
பல் குத்த உதவும்.
சிறு துரும்பும் பல் குத்த உதவும் அப்படிங்கிறதுனால நீங்கள் அதை எல்லாத்தையுமே உங்கள் மைண்டில் வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா யாருக்கிட்டையும் ஒரு சந்தேகமோ கேட்க வேண்டியது கிடையாது. நம்ம வீடியோ கூட திரும்பி பார்த்து நம்ம தைக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விளக்கமும் ஈஸியாக புரிஞ்சிடும். இன்றைக்கி பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கிளாஸுக்கு ஆல்ரெடி எல்லாம் வந்துட்டீங்களா?
இன்னைக்கு
ஏ ராணி, இன்றைக்கி தான் இன்னும் சீக்கிரம் நீ வந்து நிற்கிற.
ம். ம்.
இதே மாதிரியே நிறைய பேர் வரல, எனக்கு நல்லாவே தெரியும். உங்களோட பேரை பூரா நான் சொல்கிறேன் பாருங்களேன்.
ஆ.
அடுத்து அவங்க பேரை பூரா லிஸ்ட்டு, அதாவது ஃபஸ்ட்டு வந்தவங்க பூரா அண்ணா நான் வந்துட்டேன் கிளாஸ்க்கு வந்துட்டேன்னு சொன்னவங்க பூரா நிறைய பேர் வரல. உங்கள் பேரை பூரா நான் வாசிக்கிறேன், அப்போ நீங்கள் தெரியும் உங்களுக்கு. ரைட்டா?
இது சார் பேர் வாசிக்க போறாரு, அட்டண்டன்ஸ் எடுக்க போறாரு.
ஐயா உள்ளே ஐயா அப்படின்னு சொல்லுங்கள். அதாவது இன்னைக்கு வகுப்பில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாற்பது இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட்டில் ஒரு சுடிதார் கட்டிங் போட்டு காமிக்க போகிறேன். இந்த ராணி, அதில் வந்து லைனிங் கிடையாது, ஒரு காட்டன் மெட்டீரியல், நல்லா நல்லா திக்கான மெட்டீரியல் தான்.
ஆமா. ம். ம்.
அதுக்கு லைனிங் தேவையில்லை. ரொம்ப ஈஸியான மெத்தடில் நீங்கள் தைக்கிறதுக்காக ஒரு ரெடிமேடில் நம்ம வாங்குவோம் இல்லையா, அந்த மாதிரி நல்லா திக்கான மெட்டீரியல் தான். அதில் நாற்பது இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட்டில் அந்த சுடிதார் டாப் கட்டிங் போட்டு காமிக்க போகிறேன். அதை அப்படியே நீங்களும் ஃபாலோ பண்ணி அந்த அந்த மெஷர்மெண்ட்டில் யாருக்காவது நீங்கள் தைக்கணும்னா இதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை நீங்கள் வேறு யாருக்காவது தைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த அளவுகள் டிஃப்ரெண்ட் இருக்கும் இல்லையா, அதை நான் நான் எப்படி மெஷர்மெண்ட் எடுத்து அந்த அளவு கால்குலேஷன் பண்ணுறேனோ அதே மாதிரி நீங்கள் எடுக்கிற மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த அளவுகளை வந்து வித்தியாசப்படுத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபிட்டிங் நல்லா சூப்பராக இருக்கும்.
ம்.
என்ன ராணி, சரிதானே?
ம். ஓகே, ஓகே.
சரிதானே? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. நான் சொல்ல போகிற விஷயங்கள் உங்களுக்கு எல்லா விஷயங்களும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் நான் நம்புகிறேன். நீங்களும் நம்புவீங்க, நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன். சரியா?
ம்.
இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாமா?
போலாம்.
போகலாமா? நான் ரெடி ஆகிட்டேன், நீங்கள் ரெடியா?
ம். நான் ரெடி.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ம்.
ராணி, இப்போ இந்த மெட்டீரியலில் தான் நம்ம வந்து சுடிதார் கட் பண்ண போகிறோம்.
சரிங்க.
இதில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டு மீட்டர் இருக்குது. ரெண்டு மீட்டர் தான் நம்ம வாங்குற மெட்டீரியல் பூரா இருக்கும்.
ஆ சரி. ம்.
இதில் பார்த்தோம்னா நம்ம பொதுவாக இந்த கரை இருக்கிற பக்கம் ஃபோல்டிங் பண்ணி இப்படி போடுவோம் இல்லையா, இது டிசைன் ஒன்று போல் இருக்கிறதுனால நம்ம குறுக்கில் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கும்.
ம். ஆமா. ம். ம். ம்.
ஒரு சில டிசைனு அந்த தறி ஸ்ட்ரைட்டாக இருக்கும்போது நெட்வாக்கில் தான் போட்டால் நல்லாயிருக்கும்.
ஆமா.
இந்த மாதிரி டிசைன் ஒன்று போல் இருந்துச்சு நம்ம மாற்றி போட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை.
ம். மாத்தி போட்டுக்கலாம். ம்.
ஏன்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஹைட்டு வேறு வேணும். ஏன்னா இந்த சைடில் பார்க்கும்போது ஹைட்டு கம்மியாக இருக்குது, ரெண்டு மீட்டர் தான் இருக்குது இல்லையா, ஹைட்டு பத்தலை.
ஆ சரி, சரி.
அதனால் இந்த லென்த்து பார்த்தோம்னா நமக்கு சுடிதாரோட லென்த்து பார்த்தீங்கன்னா ஹைட்டே நாற்பது இன்ச்சு வேணும்.
ம். ம். ம்.
இந்த பக்கம் போட்டால் தான் சரியாக இருக்கும். இதில் குறுக்கில் போட்டோம், ஸ்ட்ரெயிட்டில் போட்டோன்னா பத்தலை.
ம்.
இப்போ இது என்ன பண்ணுறேன், அப்படியே ஃபோல்டிங் பண்ணுறேன்.
ம்.
ஃபோல்டிங் பண்ணோம்னா மேலே உள்ளது வந்து நம்ம ஸ்லீவுக்கு எடுத்துக்கலாம்.
ஸ்லீவுக்கு எடுத்துக்கலாம்.
அப்போ ஜாயிண்ட் வராது, ரைட்டா?
ம்.
என்ன பண்ண போகிறோம், கீழே ஒரு இன்ச்சு விட்டுட்டு நம்ம ஃபோல்டிங் பண்ணுவோம் இல்லையா, மடித்து தைக்கணும்ல, அதுக்காக இந்த எல்லோ கலர் எடுத்துக்கிறோமா, அது எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன்.
எப்பயும் போல். ஆமாம். ம்.
ஆ ரைட். இது மடித்து தைக்கிறதுக்காக.
ஆ.
இப்போ நமக்கு வந்து நாற்பது இன்ச்சு வேணும். எதுக்கு?
சுடிதார் ஹைட்டுக்கு.
சுடிதாரோட ரெடி அளவு நாற்பது இன்ச்சு கரெக்டாக இருக்குது பாரு.
ம். ம். ம்.
நாற்பது ப்ளஸ் இதில் ஒரு அரை இன்ச்சு இருக்குது, அப்போது நாற்பதரை இன்ச்சு, ரைட்டா?
ம். தையலுக்கு. ம்.
ரைட். சொல்லி வச்ச மாதிரி கரெக்டாக இருக்குல்ல.
ஆமாம்.
இது நாற்பது இன்ச்சு ரெடி அளவு பார்த்துக்கோங்க.
ம்.
நாற்பது இன்ச்சு ரெடி அளவு ப்ளஸ் தையலுக்கு இதில் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு கரெக்டாக வந்திருக்கு.
ம்.
இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இவங்களுக்கு கழுத்தோட அகலம் எவ்வளோ வைக்கணும்னா, இப்போ நம்ம நார்மலாக ப்ளவுஸ்க்கு நம்ம எப்படி எப்படி வைப்போம், இருபத்தெட்டு முப்பது முப்பத்தி ரெண்டுக்கு ரெண்டரை இன்ச்சு வைப்போம்.
ம். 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 ம்.
முப்பத்தி நாலு முப்பத்தாறு முப்பத்தெட்டுக்கு மூணு இன்ச்சு வைப்போம்.
மூணு இன்ச். ம்.
நாற்பது நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி நாலுக்கு எவ்வளோ வைப்போம், மூன்றரை இன்ச்சு வைப்போம்.
மூன்றரை இன்ச். ம்.
அப்போ இவங்களுக்கு மூன்றரை இன்ச்சு வச்சோம்னா கழுத்து நல்லா நல்லாயிருக்கும்.
ம். நல்லாயிருக்கும்.
அப்போ இந்த மூன்றரை இன்ச்சு கனெக்ட் பண்ணி ஃபஸ்ட்டு மார்க் பண்ணுறேன்.
ம். ம்.
அதாவது கழுத்தோட அகலம் நீங்கள் அகலமாக இருக்குன்னு நினைக்கவே வேண்டாம், அதுதான் கரெக்டாக நல்லா ஃபிட்டிங் நல்லா உட்காரும்.
ம். சரி. ம். ம்.
மூன்றரை இன்ச்சு கழுத்தோட அகலம் வைக்கிறேன்.
ம்.
வச்சுட்டு இறக்கம் பார்த்தோம்னா இறக்கம் நல்லா ஏழு இன்ச்சு வரைக்கும்.
ம்.
அவங்க ஏழு இன்ச்சு கேட்டிருந்தாங்க.
ம்.
இந்த ஏழு இன்ச்சு கனெக்ட் பண்ணி இது வந்து பின் கழுத்து, சரியா?
பின் கழுத்து. ம்.
முன் கழுத்து நம்ம அஞ்சரை இன்ச்சு போதும்.
ம்.
என்ன பண்ணுறேன்னா ஷோல்டர் வந்து மூணு இன்ச்சு, ரைட்டா?
ஷோல்டர் மூணு இன்ச். ம்.
அது போக தையலுக்கு ஒரு ஹாஃப் இன்ச்சு, அப்போ மூன்றரை இன்ச்சு நான் வச்சுருக்கேன்.
தையலுக்கு அரை இன்ச். ஆ.
இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இந்த ஆம்கோல் மார்க் பண்ணணும்ல, இந்த ஆம்கோல் மார்க் பண்ணுறது நல்லா கவனிச்சுக்கோங்க.
ம்.
இந்த ரெடியலோ இருக்குல்ல ராணி, இந்த ரெடியலோலேருந்து இவங்க அந்த கொஞ்சம் ஹைட்டு நம்ம நார்மலாக பதிமூன்றப்போ இவங்களுக்கு பதினாலில் வைக்கிறோம்.
ஆமாம். ஆ, பதினாலு. பதினாலு வச்சுக்கலாம்.
அந்த ஹைட் அந்த ஸ்ட்ரெச்சர் எங்கே இருக்கோ அங்கே கனெக்ட் பண்ணிக்கணும்.
சரி.
பெரும்பாலும் பதிமூன்றரை சரியாக இருக்கும். கொஞ்சம் ஹைட் அந்த கிராஸ் நம்ம இறக்குறோம்ல, அதுக்கேற்ற மாதிரி இது இறக்கிக்கணும்.
ம். ம். ம்.
இப்போ இவங்களுக்கு பதினாலு இன்ச்சு.
ம்.
அப்போது இந்த பதினாலு இன்ச்சு இங்கே வந்து ரெடியில் வச்சுருக்கோமா, இந்த பதினாலு இன்ச்சில் இப்போ அவங்களுக்கு சுடிதாரோட மெஷர்மெண்ட் எவ்வளோ?
ம். முப்பத்தி ஆறு.
ஆஹா, இப்போ கட் பண்ண போகிறது நாற்பது இன்ச்சு.
ம். நாற்பது இன்ச். ம்.
மறந்துட்டேன் பார்த்தியா, நாற்பது இன்ச்சில் தான் இப்போ கட்டிங் பண்ண போகிறோம்.
ம்.
இப்போ நாற்பது இன்ச்சுனா நாற்பது நாலாக பிரிக்கணும்.
ம். சரி.
நாற்பது நாலாக பிரித்தா எவ்வளோ வரும்?
நாலாக பிரித்தா பத்து.
பத்து. அது ஈஸியான கணக்கு தான்.
ம்.
ஆனால் அதையும் நம்ம இந்த மாதிரியே பார்த்துக்கிட்டோம்னா நமக்கு இது ஒரு பழக்கமாக போயிடும்.
பார்த்துக்கலாம்.
அப்போ நம்ம கணக்கு மிஸ் ஆகாது.
உங்கள் டேப் போய் சொல்லாது.
ஆமாம், என்னோட டேப் இல்லை, யாரோட டேப்புமே பொய் சொல்லாது. ஆனால் கவனம் நமக்கு அதில் கரெக்டாக இருக்கணும்.
ம்.
இப்போ நாற்பது இன்ச்சு, ரைட்டா?
நாற்பது இன்ச்சு.
இது வந்து அந்த பாடி மெஷர்மெண்ட் நாற்பது இன்ச்சு சொல்லியிருக்கேன்.
ம்.
அந்த நாற்பது இன்ச்சிலேருந்து ஒரு இன்ச்சு நம்ம கூட்டிக்கணும், பதினொன்று.
அப்போ பதினொன்று. ம்.
இது எதுக்காகனா அவங்க செஸ்டோட அளவுக்கு அந்த கிராஸுக்கு அளவு கூட்டுறதுக்காக.
ம்.
ரைட்டா?
ம்.
இப்போ இந்த பதினாலில் அந்த பாடி மெஷர்மெண்ட்டை நாலாக பிரித்து வச்சுட்டு ஒரு இன்ச்சு கூட்டியிருக்கோம்.
ம். கூட்டியிருக்கோம்.
அப்போ இந்த அளவு வேண்டியதில்லை.
ம்.
இந்த பதினோரு இன்ச்சு வச்சுருக்கோமா?
ம். ம்.
இப்போ இந்த பதினோரு இன்ச்சில் நம்ம எவ்வளோ வைக்கணும்னா ஏழு இன்ச்சு வைக்கணும்.
ம். ஏழு இன்ச்.
ஏழு இன்ச்சு எதுக்காக? இந்த ஆம்கோலுக்காக.
ஆம்கோல். ம்.
சரியா?
ம்.
அப்போ என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு இந்த ஆம்கோலை மார்க் பண்ணிடுறோம். இது ஆம்கோல்.
ம்.
இதில் ஒன்றே கால் இன்ச்சு வச்சு இந்த ஆம்கோலுக்கு மார்க் பண்ணுவோம் இல்லையா, ஷேப் எடுப்போம்ல,
ம். ஆமாம்.
அவ்வளோ. இந்த ஷேப் எடுத்துட்டேன். இது ரெடி அளவு ப்ளஸ் இதில் ஒன்றரை இன்ச்சு தையலுக்கு நம்ம விடுறது, இது வழக்கம் தான்.
ம். தையலுக்கு.
சரியா? அதை அப்படியே வச்சுருக்கேன்.
ம். ம்.
இப்போது செஸ்டோட அளவு மார்க் பண்ணிட்டோம். இப்போ இங்கே உள்ள அளவு தேவையில்லை, இது நான் தெளிவாக சொல்லிடுறேன்.
ம். ம்.
இப்போ ரெண்டாவது இடுப்போட அளவு எடுக்கணும்.
ம்.
இடுப்போட அளவு எவ்வளோ?
முப்பத்தி ஆறு.
முப்பத்தி ஆறு.
ம்.
ரைட்டா?
ம்.
இந்த சீட்டோட அளவு இருக்குல்ல, அது சாரி சீட்டு அளவுங்கிற இடுப்போட அளவு எடுத்துருக்கோம்ல, இங்கேருந்து இந்த பதினாலு இன்ச்சு, இந்த இடத்துல தான் நம்ம என்ன வைக்கணும், அந்த இடுப்போட அளவு வைக்கணும்.
ம். செஸ்ட் அளவு. ஆமாம் ஆமாம். ம். இடுப்பளவு.
முப்பத்தி ஆறா? முப்பத்தி ஆறு நாலாக பிரித்தா
ம். நாலாக பிரித்தா பதினெட்டு, ஒன்பது.
இந்த நான் சொல்கிறேன், முப்பத்தி ஆறில் பாதி பதினெட்டு, பதினெட்டில் பாதி ஒன்பது.
பதினெட்டு, பதினெட்டில் பாதி ஒன்பது.
பார்த்தியா?
ம்.
அப்போ இந்த ஒன்பது இன்ச்சு நான் இங்கே வைக்கிறேன்.
சரி.
இதில் அளவு கூட்ட வேண்டாம், இதில் அளவு கூட்டவே வேண்டாம்.
ம். ம்.
சரியா?
ம்.
இந்த இடுப்போட அளவு அவங்க ஸ்ட்ரெச்சர் எவ்வளோ ஹைட்டு கூட்டி குறைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி ஏற்றி இறக்கிக்கணும்.
ம்.
அப்படி இல்லைன்னா சீட்டோட அளவுக்கும் இதுக்கும் சென்டர் கனெக்ட் பண்ணி கூட அந்த வளைவு போட்டுக்கலாம். இப்போ இடுப்போட அளவு முப்பத்தாறு இன்ச்சை நாலாக பிரித்து இங்கே மார்க் வச்சுட்டேன்.
ம். ஆமாம் ஆமாம்.
இப்போது சீட்டோட அளவு பார்க்கணும்ல, சீட்டோட அளவு எவ்வளோ?
நாற்பத்தி ஆறு.
நாற்பத்தி ஆறு.
ம்.
இப்போ சீட்டோட அளவு எங்கே பார்க்கணும்னா அந்த ஆம்கோல் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, இதுலேருந்து பன்னெண்டு இன்ச்சு எல்லாருக்கும் கொஞ்சம் ஷார்ட்டாக உள்ளவங்களுக்கு சரியாக வரும்.
ஆமாம்.
ஆனால் நம்ம பதிமூன்றுங்கிறது கொஞ்சம் ஹைட்டு கூட இருக்கிறவங்களுக்கு பதிமூன்று இன்ச்சு வைக்கிறேன்.
ம்.
அப்போ இந்த பதிமூன்று இருக்கு இல்லையா, இந்த பதிமூன்றை அவங்களுக்கு சீட்டோட அளவு சரியாக இருக்கும்.
பதிமூன்று வச்சுக்கலாம். ம். ம். ம்.
ஷார்ட்டாக இருந்தாங்கன்னா பன்னெண்டரை, ஹைட்டாக இருந்தாங்கன்னா பதிமூன்றரை, நல்ல ஹைட்டாக இருந்தாங்கன்னா பதினாலு பதினஞ்சு வரையும் வச்சுக்கலாம்.
ம்.
அது நம்ம அவங்களுக்கு எடுக்கிற அளவை பொறுத்து இருக்குது.
ம். ம்.
இவங்களுக்கு பதிமூன்றரை போதும்.
ம்.
ரைட்டா? இப்போ இந்த பதிமூன்றையில் தான் இந்த சீட்டோட அளவு வைக்கணும்.
சரி.
சீட்டோட அளவு எவ்வளோ?
சீட்டோட அளவு நாற்பத்தி ஆறு.
நாற்பத்தி நாற்பத்தி ஆறு நாலாக பிரித்தோம்னா நாற்பத்தி ஆறு ரெண்டாக பிரித்தோம்னா இருபத்தி மூணு, இருபத்தி மூணு ரெண்டாக பிரித்தா
நாலாக பிரித்தா இருபத்தி மூணு. இருபத்தி மூணு. பதினொன்றரை. பதினொன்றை. பதினொன்றரை. சரியா?
பதினொன்றரை. சரியா?
ம்.
இந்த பதினொன்றைய அப்படியே இங்கே மார்க் பண்ணுறோம்.
ம்.
இதுலேயும் அளவு கூட்ட வேண்டாம்.
ம். ம்.
சரியா?
சரி.
இப்போ இங்கே பதினொன்றரை வச்சுருக்கணும் இல்லையா, கீழே பாட்டத்தில் எவ்வளோ வைக்கணும்னா ஒரு இன்ச்சு கூட்டி பன்னெண்டில் வைக்கணும்.
ம். ம். ம்.
இங்கே பதினொன்றைனா அங்கே பன்னெண்டரை வைக்கணும்.
இங்கே பதினொன்று, அங்கே பன்னெண்டரை.
ரைட்டா?
ம்.
இவ்வளோதான். இப்போ என்ன பண்ணுறோம், ஆம்கோல்லேருந்து ஹிப்போட அளவுக்கு மார்க் கொண்டு போகிறேன்.
ம்.
மார்க் தெரியுதா?
ம்.
ஆம்கோல்லேருந்து இடுப்புக்கு வந்து சீட்டோட அளவுக்கு போயிருக்கிறேன்.
ம். சரி.
இப்போ சீட்டோட அளவுல இருந்து பாட்டத்துக்கு போகிறேன்.
ம்.
பெரிய ஸ்கேல் வச்சு போடாமல் ம் சரி பரவாயில்ல. சீட்டோட அளவுக்கு போயிட்டேன்னா இது ரெடி அளவு.
ம். ம்.
இப்போது இது வந்து இந்த ஒன்றரை இன்ச்சு வச்சு எக்ஸ்ட்ரா சேர்க்குறோம் இல்லையா, இது தையலுக்கு எக்ஸ்ட்ரா.
தையலுக்கு. தையலுக்கு இது. ம். ம்.
இது வரைக்கும் ஒன்றரை இன்ச் வைக்கணும்.
ம்.
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோல்டிங் பண்ணி தைக்கிறதுக்கு முக்கால் இன்ச் இருந்தாலே போதும்.
முக்கால் இன்ச்சு போதும். ஒன்றையில் பாதி வச்சுக்கலாம்.
ஆமாம், இது மடித்து தைக்கிறதுக்கு இவ்வளோதான்.
ம்.
இப்போ இந்த இடுப்போட அளவில் அந்த மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல அந்த வி ஷேப்பில் மார்க் பண்ணியிருக்கோம்னா அந்த அந்த அதுக்கேற்ற மாதிரி வெட்டவும் கூடாது, அந்த இடத்துல தைக்கவும் கூடாது.
ம். ம். ம்.
இந்த இடத்த அப்படியே அழகாக வளைவாக எடுத்துக்கணும்.
ஆ, அப்போ தான் இந்த ஸ்ட்ரெச்சர் கிடைக்கும்.
அப்போ தான் ஸ்ட்ரெச்சர் அழகாக கிடைக்கும்.
ம்.
ரைட்டா?
ம்.
இப்போ கட்டிங் பண்ணிட்டா இதில் ஒன்றும் குழப்பம் இல்லையே.
கட்டிங் பண்ணலாம். இல்லை.
சரி ரைட். இந்த இடத்துல வரும்போது இப்படி அழகாக இப்படி வளைச்சி இப்படி கொண்டு போகணும். அந்த மார்க் அது மாதிரி பாயிண்ட் போயிட்டோம்னா நல்லா இருக்காது.
ம்.
ரைட்டா? இப்போ பேக்கும் ஃப்ரண்ட்டும் எடுத்துட்டோம்.
ம்.
பேக்கில் வந்து ஏழு இன்ச் வச்சுருக்கோம், ஃப்ரண்ட்டில் அஞ்சரை இன்ச் இருந்தால் போதும்.
ஆ, அஞ்சரை இன்ச்சு போதும்.
நம்ம ரவுண்ட் நெக் வச்சாலே போதும்.
எல்லா அளவுக்குமே அஞ்சரை இன்ச்சு போதும்.
சும்மா ஒரு ப அழகாக உள்ள துணி கொடுத்து அழகாக அடித்து திருப்பிக்கலாம்.
ம். சரி.
ஏன்னா அதில் லைனிங் கிடையாது இல்லையா. இது பேக்கும் ஃப்ரண்ட்டும் இதில் எடுத்துட்டோம்.
ம். அடுத்து ஸ்லீவ்.
இப்போ ஸ்லீவ் எடுக்கணும் இல்லையா.
ம்.
ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா இதில் அழகாக ஃபோல்டிங்கோடு இருக்கா, அப்போ இதில் நமக்கு பிரச்சனையே இல்லை.
ஆ. ம்.
இப்போ என்ன பண்ணுறோன்னா இந்த இருக்குல்ல
அப்படியே மடிச்சு போட்டு வெட்டிக்கலாம். ம்.
அப்படியே ஃபோல்டிங் பண்ணி இது மாதிரி டிசைன் ஒன்று போல் இருந்துச்சுன்னா நம்ம பிரச்சனை இல்லை, எந்த பக்கம் வேணாலும் போட்டுக்கலாம்.
நம்ம இப்படி போட்டுக்கலாம். ம்.
இப்போ என்ன பண்ண போகிறோம், மடித்து தைக்கிறதுக்கு ஒரு ஒரு இன்ச்சு விட்டுறோம்.
ஒரு இன்ச்சு. ம்.
இப்போது நமக்கு பதினாறு இன்ச்சு, த்ரீ ஃபோர்த்துனாலே பதினாறு இன்ச்சு தான்.
ஆமாம்.
சரியா?
ஆ.
பதினாறு ப்ளஸ் தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு.
ம். ம்.
சரியா?
ம்.
இது மார்க் பண்ணிட்டேன்.
ம்.
இப்போ கை சுற்றளவு எவ்வளோ எடுத்திருக்கோம், பன்னெண்டு.
கை சுற்றளவு வந்து ஆமாம்.
பன்னெண்டா? அந்த பன்னெண்டில் இங்கே மார்க் பண்ணியிருக்கேன்.
ம். ம்.
இதில் நமக்கு ஒரு இன்ச்சு கூட இருந்தாலே போதுமானது. ஆனால் நம்ம பாடி பீஸில் ஒன்றரை வச்சுருக்கோம் இல்லையா, அப்போ இதில் ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறோம்.
ம். அதனால் ஒன்றரை வச்சுக்கலாம்.
அந்த இது பத்தும் பத்தாமல் போயிடுச்சுன்னா அப்புறம் வெட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். ம். ம்.
ரெடி அளவு பன்னெண்டு, பன்னெண்டில் பாதி ஆறு வச்சுருக்கேன்.
பன்னெண்டு. ஆ.
ரைட்டா?
ம்.
இப்போ என்ன எடுத்திருக்கோம்னா ஆறு ப்ளஸ் இதுலேருந்து எவ்வளோ, ஆறில் ஒன்றரை கூட்டினா ஏழரை இன்ச்சு, ஏழரை
ஆறு. ஒன்றரை இன்ச். ஏழரை. ம். ம்.
ஒன்றரை இன்ச்சு கூட்டியிருக்கேன். இது எப்படி கை அளவுலேருந்து ஒன்றரை நம்ம கூட்டுவோம் இல்லையா, ஒரு அஞ்சு இன்ச்சு வச்சுட்டு அதில் எவ்வளோ வருதோ அதுலேருந்து ஒன்றரை கூட்டுவோம்னு சொல்லுவோம்.
ம். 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 ம்.
ஆனால் இவங்களுக்கு கையோட அளவு வந்து கம்மியாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் நினைப்பாங்க, ஏன்னா இங்கேருந்து அஞ்சு வச்சு அது சுற்றுலா எவ்வளோ வருதோ அதில் ஒன்றரை கூட்டணுமே அப்படின்னு நினைப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி கிடையாது.
ம்.
இவங்களுக்கு கொஞ்சம் ஆள் வெயிட்டாக இருப்பாங்க, ஆனால் கையோட அளவு கம்மி தான்.
ம். ம்.
அப்போ அவங்க உடம்புக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம மாற்றுறோம்.
ஆமா.
இதில் தான் கவனிக்கணும்.
ம்.
ஏன்னா சில பேரோட சந்தேகம் அந்த மாதிரி வரும். ஏன்னா அவன் இதுலேருந்து ஒன்றரை கூட்டுவாங்களே, ஆனால் கீழேருந்து இங்கே ஒன்றரை கூட்டிருக்காங்களேன்னு நினைப்பாங்க.
ம். ம். ம்.
அந்த உடம்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம அளவு மாற்றிக்கிறோம்.
மாற்றிக்கணும்.
அப்போ அவங்களுக்கு கையில் சத்து இல்லாமல் இருக்கிறதுனால கை அவ்வளோதான் லிமிட்டு. சரியாண்ணா? இப்போ இது த்ரீ ஃபோர்த்துங்கிறதுனால இதுலேருந்து மூன்றரை இன்ச்சு மைனஸ் பண்ணுறேன்.
ம்.
எவ்வளோ பண்ணுறேன்? மூன்றரை இன்ச்சு மைனஸ் பண்ணுறேன்.
மூன்றரை. பதினாறு இன்ச்சுனாலுமே மூன்றரை தான்.
ஆமாம் ஆமாம், மூன்றரை இன்ச்சு மைனஸ் பண்ணிவிட்டு இந்த இருக்கு இல்லையா ரெடி அளவு, இது தையலுக்கு.
ம். தையலுக்கு.
இதை ஃபஸ்ட்டு வெட்டிடுறேன்.
ம்.
சென்டரில் அர்க்கத் பண்ணிக்கிறேன்.
ம்.
பண்ணிவிட்டு இதுலேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு வரைக்கும் நம்ம எதுவும் தொட வேண்டாம்.
ம். ம்.
ஆனால் இதிலிருந்து இவ்வளோதான்.
ம்.
இந்த ஷேப் இப்படி கொண்டு வந்துட்டானாலே போதும். இந்த இடத்துல அந்த அழகாக அந்த ஷேப் வரணும், அவ்வளோதான்.
வந்துடும். ம்.
ரைட்டா?
ம்.
ஆனால் ஒரு சிலருக்கு இங்கே கையோட அகலம் ஜாஸ்தி இருக்கும்.
ஆ, அப்படி இருக்கிறவங்களுக்கு ஓ சரி சரி.
அப்போ இந்த அளவு எடுத்துட்டு அதுலேருந்து ஒன்றரை இன்ச்சு கூட்டிக்கணும். சரியா?
இவங்களுக்கு நம்ம ஸ்ட்ரைட்டாகவே எடுத்துக்கலாம்.
ஆமாம், அவ்வளோதான். இப்போ பேக்கு ஃப்ரண்ட் எடுத்துட்டோம், இதுவும் எடுத்துட்டோம்.
ம். ஸ்லீவும் எடுத்தாச்சு.
இப்போ என்ன பண்ணுறோன்னா, இந்த இருக்கு இல்லையா, இதையும் இதையும் மேட்ச் பண்ணோம்.
மேட்ச் பண்ணி பார்க்கணும்.
இந்த இருக்குல்ல ஷோல்டரோட தையல் போடுறதுக்கு எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம்ல, அதையும் இதையும் கனெக்ட் பண்ணணும்.
ம். ம். ம்.
கனெக்ட் பண்ணிவிட்டு இதை வச்சு பார்த்தோம்னா கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும்.
கரெக்டாக இருக்கு.
அதாவது பாடி பீஸுக்கு ஏற்ற மாதிரி ஸ்லீவை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்.
ம். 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 சரி.
ஸ்லீவுக்கு ஏற்ற மாதிரி பாடி பீஸை அட்ஜஸ்ட் பண்ண வேண்டாம்.
பண்ணக்கூடாது. ப்ளவுஸில் மாதிரியே தான்.
ஏன்னா பாடி பீஸில் உள்ள அளவு சரியாக இருக்கும்.
ம். நம்ம ஜாக்கெட்டுக்கு அப்போ தானே பார்ப்போம், அது மாதிரி.
ஆமாம், அது மாதிரி தான். பதினோரு இன்ச் இந்த இருக்குது,
ம்.
இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கணும். ரைட்டா? ரைட், சரி.
ஓகே. ம்.
இதில் உள்ள எக்ஸ்ட்ரா ஒன்றரை இன்ச்சு அதுக்கேற்ற மாதிரி.
ம்.
இப்போ பேக்கு ஃப்ரண்ட் எடுத்துட்டோம், ஸ்லீவும் எடுத்துட்டோம், இவ்வளோ தான்.
ம். ஸ்லீவும் எடுத்தாச்சு.
இதில் மற்ற இந்த மெட்டீரியல் வந்து இந்த கழுத்து பீஸ் கொடுக்கறதுக்கு தச்சுக்கலாம்.
ஆ, தச்சுக்கலாம்.
ஏன்னா இதில் லைனிங் கிடையாது, ரொம்ப ஈஸியான மெத்தடு தான்.
ம். ம்.
இப்போ நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் இல்லையா, ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் இந்த கட்டிங் போட்டிருக்கிறேன்.
ம்.
இதில் இன்னொரு விஷயம் நீங்கள் நல்லா கேட்டுக்கணும். நிறைய பேர் டவுட்டு கேட்டிருந்தீங்க, அந்த டவுட்டையும் நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன்.
ம். ம்.
அதாவது ஒரு ப்ளவுஸ்லேயும் ரெண்டு இன்ச்சு கூட்டுறீங்க.
ஆ.
வாங்க அப்படியே வாங்க, உங்களுக்கு எல்லா விளக்கம் கரெக்டாக சொல்கிறேன். அதாவது ப்ளவுஸ்லேயும் ரெண்டு இன்ச்சு கூட்டுறீங்க, அந்த சுடிதார்லேயும் ரெண்டு இன்ச்சு கூட்டுறீங்க அதே பாடி மெஷர்மெண்ட்டுக்கு.
ம். ம்.
அப்போ சுடிதார் வந்து லூஸாக போடுவாங்களே, அது டைட்டாக ஆகாதா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க, ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க.
ஆமா. ம்.
அது நிறைய பேருக்கு அந்த சந்தேகம் இருக்கும். இப்போ நான் கிளியர் பண்ணிடுறேன்.
ம்.
எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ராணி முப்பத்தாறு இன்ச்சு பாடி மெஷர் மெஷர்மெண்ட்டில் கணக்கு கால்குலேஷன் பண்ணும்போது முப்பத்தாறில் பாதி பதினெட்டு, பதினெட்டில் ரெண்டு இன்ச்சு கூட்டுறோம் இருபது இன்ச்சு.
ம். ம். பதினெட்டு, பதினெட்டுல பாதி ஒ ம். ஆ சரி.
அப்போ அந்த இருபது இன்ச்சு டபுளாக போடுறோம், அப்போ இருபது நாற்பது இன்ச்சு வந்துடுது.
ஆ. ஆமா.
அதே மாதிரி தான் சுடிதார் தைக்கும் போதும் முப்பத்தாறு இன்ச்சில் பா முப்பத்தாறு இன்ச்சு நாலாக பிரிக்கிறோம்.
ம். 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 ஆமா.
நாலாக பிரித்தா எவ்வளோ வருது?
ஒன்பது.
ஒன்பது வருது.
ம்.
அந்த ஒன்பதில் மொத்தத்துக்கு ஒரு இன்ச்சு கூட்டுறோம்.
ஆ.
ஒரு இன்ச்சு கூட்டினா எவ்வளோ வருது? டோட்டல் நாற்பது ஆகிடுது.
பத்து டோட்டல் நாற்பது வந்துடுது.
நாற்பது வந்துடுதா?
ம்.
அப்போது இதுலேயும் நாற்பது வருது, இதுலேயும் நாற்பது வருது.
ஆ.
ஆனால் ப்ளவுஸில் கரெக்டாக இருக்கும்போது சுடிதார் எப்படி கரெக்டாக இருக்கும், டைட்டாயிருமே அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களே, அதோட விளக்கத்தை இப்போ நான் சொல்லிடுறேன்.
ம். ம். ம்.
எப்படின்னு கேட்டோம்னா, ஒரு சுடிதாரில் வந்து நம்ம நாற்பது இன்ச்சு கனெக்ட் பண்ணி முப்பத்தாறில் கனெக்ட் பண்ணி எடுத்துடுறோம்.
ம்.
முப்பத்தாறில் கனெக்ட் பண்ணி பேக்கில் வந்து இருபது பீ இருபது இன்ச்சு வைக்கிறோம்னா இருபது இருபது நாற்பது டபுளாக வந்துடுது.
ம்.
அப்போ அது எப்படி செட் ஆகும்னு நீங்கள் நினைக்கலாம். அப்போ என்ன பண்ணுறோம்னா, சென்டரில் ஃப்ரண்ட் பீஸ் இருக்கு இல்லையா, அதில் ஃப்ரண்ட் ஊக்கு தைக்கிறோம், ஊக்கு பட்டி ஐ பட்டி தைக்கிறோம்.
ம். ஆ. ம்.
அதில் ஒரு இன்ச்சு மைனஸ் ஆகிடும்.
ஆமா. ஆ.
ரெண்டாவது டாட் பிடிக்கிறோம், அதில் கால் கால் இன்ச்சு அரை இன்ச்சு அதில் மைனஸ் ஆகிடும்.
ஆ. ம்.
ரைட்டா?
ம்.
அதுக்கப்புறம் நம்ம அந்த டோட்டலாக அந்த ஆம்கோல்லாம் ஃபிட்டிங் கரெக்டாக தைக்கிறோம் இல்லையா, அந்த டாட் கீழே உள்ள கிராஸ் டாட் பிடிக்கிறோம் இல்லையா, அதில் உள்ள எல்லாமே டாட்டெல்லாம் பிடிச்சி தைக்கும் போது சென்டரில் ரெண்டு இன்ச்சு கேப் வந்துடும்.
ஆமா. ஆ. ம். ஆமா.
ரெண்டு இன்ச்சு கேப் வரும். பேக்கில் இருபது இன்ச்சு இருக்கும், ஃப்ரண்ட்டில் பார்த்தோன்னா ரெண்டு இன்ச்சு கேப் இருக்கும்.
ம். ம்.
அதனால அந்த ப்ளவுஸ் வந்து ஃபிட்டிங் கரெக்டாக இருக்குது.
ம்.
இந்த சுடிதாரில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நம்ம எந்த டாட்டும் எதுவும் பிடிக்க போகிறதில்ல.
ஆமாமா.
அப்படி பிடிச்சாலும் இந்த பேக்கில் கீழே இறக்கி தான் பிடிக்க போகிறோம்.
ஆமா. ம். ம்.
இதில் உள்ள அளவு அப்படியே அதில் வைக்கிறோம். வச்சு நான் ரெண்டு நாலு இன்ச்சு கூட்டுறோம்.
ம். சரி, சரி.
சரிண்ணா, அதில் நாலு இன்ச்சு கூட்டி நம்ம அந்த டாட்லாம் பிடிச்சி ஊக்கு பட்டி ஐப்பட்டிலாம் தைக்கும் போது அதெல்லாம் மைனஸ் ஆகிடும்.
ரெண்டு இன்ச்சு கேப் வந்துரும்.
மைனஸ் ஆகும்போது அந்த ப்ளவுஸ் அவங்களுக்கு சரியாக இருக்குது.
ம்.
ரெண்டாவது அதில் கப் ஷேப் வந்து தனியாக தைக்கிறோம்.
ம்.
இதில் அப்படி எதுவுமே கிடையாது.
சரி.
அப்படியே நாற்பது இன்ச்சு வச்சு அந்த ஸ்ட்ரெச்சர் எடுத்து தைக்கிறதுனால அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
புரியுது. ம்.
இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.
ம். ம்.
சப்போஸ் அவங்க ஆள் கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிறாங்க, அந்த கப் ஷேப்போட அளவு கூட இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஒரு அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு கூட்டி அதிகமாக பண்ணிக்கலாம்.
ம். ம்.
மற்றபடி நான் சொல்கிற மெஷர்மெண்ட் பிரகாரம் எவ்வளோ பாடி மெஷர்மெண்ட்டோ அதை நாலாக பிரித்து அதுலேருந்து ஒரு இன்ச்சு கூட்டினீங்கனாலே அவங்களுக்கு சரியாக வரும்.
ம். ம். சரி.
ரெண்டாவது ஸ்ட்ரெச்சர் இடுப்போட அளவு எடுத்துக்கணும், சீட்டோட அளவும் கண்டிப்பாக எடுத்துக்கணும்.
ம். சரிங்க.
அது கண்டிப்பாக தேவை. அது இருந்துச்சுன்னா மட்டும்தான் அந்த சுடிதாரோட மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக நீங்கள் தைக்க முடியும்.
ம். ஆமா.
மற்றபடி ப்ளவுஸுக்கும் சுடிதாருக்கும் உள்ள வித்தியாசத்தை நான் சொல்லிட்டேன். அதை அப்படியே நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள்.
ம்.
உங்களுக்கு அந்த சந்தேகம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ம். புரியுதுங்க.
ஏன்னா இது நிறைய பேருக்கு தெரிய வேண்டியது இருக்குது. ஆனால் நீங்கள் கேட்ட கேள்வி மற்றவங்களுக்கும் உபயோகமாக இருந்திருக்கும்.
ஆமா. அவங்க டவுட் கேட்டிருந்தாங்கல்ல.
ஆமாம், இன்றைக்கி வகுப்பில் ஒரு நாற்பது இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட்டில் ஒரு லைனிங் இல்லாத ஒரு சுடிதார் கட்டிங் பொண்ணு கட்டிங் போட்டு காமிச்சிருக்கிறேன்.
ம்.
கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் நீங்கள் தச்ச ஒரு ஃபோட்டோ எடுத்து என்னோடய ஃபேஸ்புக்கில் போனீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அடுத்த பதிவில் உங்களோட தேவைகளை பூர்த்தி பண்ண வேண்டியது எங்களோட கடமை.
நம்மளோட கடமை. ம்.
பாய்.
பாய்.